Hallelujah, hallelujah, He is risen from the grave. Hallelujah, hallelujah, He is goodness, He is grace. Every day, every hour, I'm reminded of His power and His peace. Hallelujah, He is risen for me.
கிறிஸ்துவின் ஒளி இதோ.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா.
இத்திருவிளக்கின் வியத்தகு ஒளியை சூழ்ந்து நிற்கும் அன்புமிக்க சகோதரரே, உங்களை வேண்டுகிறேன். என்னுடன் சேர்ந்து எல்லாம் வல்ல இறைவனை இறைஞ்சுவீரே. தகுதியற்ற அடியேனை திருத்தொண்டருள் சேர்த்திட தயை கூர்ந்த இறைவன் தாமே திருவிளக்கின் பேரொளியை என் மீது வீசி இத்திரியின் புகழ் சாற்ற செய்வாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஓ ஆதாமின் பாவமே, உன்னை அழிக்க கிறிஸ்துவின் மரணம் நிச்சயமாய் தேவைப்பட்டது. இத்துணை மாண்புமிக்க மீட்பரை அடைய பேறு பெற்றதால் பாக்கியமான குற்றமே. ஓ மெய்யாகவே பாக்கியம் பெற்ற இரவே, கிறிஸ்து பாதாளத்திலிருந்து உயிர்த்தெழுந்த காலமும் நேரமும் அறிய நீ மட்டுமே பேறு பெற்றாய். இரவு பகல் போல் ஒளி பெறும் நான் மகிழ்வுற இரவும் ஒளி தரும் என்று எழுதியுள்ளது இந்த இரவை குறித்தே.
எனவே புனிதப்படுத்தும் இவ்விரவின் திருச்சடங்கு அக்கிரமங்களை ஒழிக்கின்றது, குற்றங்களை கழுவி போக்குகின்றது, தவறினோருக்கு மாசின்மையையும் துயரப்படுவோருக்கு மகிழ்ச்சியையும் அளிக்கின்றது, பகைமையை விரட்டுகின்றது, மன ஒற்றுமையை உருவாக்குகின்றது, ஆணவத்தை அடக்குகின்றது. ஆகவே பரிசுத்த தந்தையே, இப்புனிதமான இரவில் உமது புகழ்ச்சிக்காக நாங்கள் அளிக்கும் மாலை பலியை ஏற்றருளும். தேனீக்களின் செயலான மெழுகிலிருந்து உருவான இத்திரியை புனித திருச்சபை தன் பணியாளர் கையால் பக்தி சிறப்புடன் உமக்கு ஒப்பு கொடுத்து பலி செலுத்துகின்றது. இறைவனின் மகிமைக்காக செந்தீயினால் சுடர் விட்டெறியும் இத்தூணின் பெருமையை அறிந்திருக்கிறோம். இத்தீயினின்று பல விளக்குகளை ஏற்ற தன் ஒளியிலிருந்து பங்கு கொடுத்தாலும் அது குறைவுபடுவதில்லை. ஏனெனில் தாய் தேனி தந்த மெழுகு உருகுவதால் இத்தீயானது வளர்க்கப்படுகின்றது. விண்ணுக்குரியவை மண்ணுக்குரியவையோடும் கடவுளுக்குரியவை மனிதனுக்குரியவையோடும் இணைந்ததும் இந்த இரவிலேதான். ஆகவே ஆண்டவரே, உம்மை மன்றாடுகின்றோம். உமது திருப்பெயரின் மகிமைக்காக அர்ச்சிக்கப்பட்ட இந்த மெழுகுதிரி இவ்விரவின் இருளை ஒழிக்குமாறு குறைவுபடாமல் நின்று எரிவதாக. இது இனிமை தரும் நறுமணமாக ஏற்கப்பட்டு விண்ணக விளக்குகளுடன் கலந்து கொள்வதாக. விடி வெள்ளி எழும்போதும் இது சுடர்விட்டு எரிவதாக. ஒருபோதும் மறையாத இந்த விடிவெள்ளி உம் திருமகன் கிறிஸ்துவேதா. பாதாளத்திலிருந்து திரும்பி வந்து மனுக்குலத்தின் மீது அமைதியுடன் ஒளி வீசி என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் அவரே.
சிலுவையில் இருந்த செம்மறிதான் பின் சாவினை அழித்து உயிர்த்தாரன்றோ. சிலுவையில் இருந்த செம்மறிதான் பின் சாவினை அழித்து உயிர்த்தாரன்றோ. சிலுவை வடிவே முடிவல்ல, முழு ஜெயமே எங்கள் பரிசன்றோ. சிலுவை வடிவே முடிவல்ல, முழு ஜெயமே எங்கள் பரிசன்றோ. இந்த சிலுவை உமது வல்லமையே, இந்த சிலுவை உமது ஞானமே, இந்த சிலுவை உமது வல்லமையே, இந்த சிலுவை உமது ஞானமே. அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. சிலுவையில் அறையுண்ட மெசியா, இறை வல்லமையும் இறை ஞானமுமாய் உள்ளார். இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும்.
கடவுள் எனக்கு இவர்தானே, அவரை நான் புகழ்ந்தேத்துவேன். என் மூதாதையரின் கடவுளிவர், அவரை நான் ஏத்தி போற்றிடுவேன். போர்களில் வல்லவர் ஆண்டவரே, ஆண்டவர் என்பது அவர் பெயராம். ஆண்டவர்க்கு நான் புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். ஆண்டவர்க்கு நான் புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார்.
திருமுழுக்கு யோவானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித யோசேப்பே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பேதுருவே, புனித பவுலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
புனித அந்திரேயாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித யோவானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மகதலா மரியாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித ஸ்தேவானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தியோக்கு இஞ்ஞாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித லாரன்சே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பெர்பெத்துவா, புனித பெலிசித்தியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
புனித ஆக்னேசே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித கிரகோரியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அகுஸ்தீனே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அத்தனாசியுவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பேசிலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மார்டினே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பெனடிக்டே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பிரான்சிஸே, புனித டொமினிக்கே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித வியான்னி மரிய ஜானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சியன்னா கத்தரீனே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அவிலா தெரேசே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் எல்லா புனிதரே, புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
புதுப்பிறப்பின் அடையாளமாக்கி மறைபொருளாகிய அதே தண்ணீரால் குற்றங்கள் முடிவுறவும் நற்பண்புகள் தொடங்கவும் செய்தீர். இறைவா, பார்வோனின் அடிமை தலையிலிருந்து விடுதலை பெற்ற ஆபிரகாமின் மக்கள் செங்கடலை கால் நனையாமல் கடக்கச் செய்து திருமுழுக்கு பெற்ற மக்களுக்கு முன் அடையாளமாக இருக்கச் செய்தீர். இறைவாவும் திருமகன் யோர்தான் நீரில் யோவானால் திருமுழுக்கு பெற்று தூய ஆவியாரால் அருள் பொழிவு செய்யப்பட்டார். சிலுவையிலே அவர் தொங்கிய பொழுது தமது விழாவிலிருந்த இரத்தத்தோடு தண்ணீரையும் வழிந்தோடச் செய்தார். தமது உயிர்ப்புக்கு பின் நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாருக்கும் கற்பித்து தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுங்கள் என்று சீடர்களுக்கு கட்டளையிட்டார். உமது திரு அவையை கண்ணோக்கி அதற்கு திருமுழுக்கின் ஊற்றினை திறந்தருளும். இந்த தண்ணீர் உம் ஒரே திருமகனின் அருளை தூய ஆவியாரினின்று பெற்றுக்கொள்ளச் செய்தருளும். இவ்வாறு உமது சாயலாக படைக்கப்பட்ட மனிதர் திருமுழுக்கு அருள் அடையாளத்தினால் பழைய பாவ அழுக்கெல்லாம் கழுவப்பெற்று தண்ணீராலும் தூய ஆவியாராலும் புதுப்பிறப்படைந்து எழும் தகுதி பெறுவார்களாக.
தூய ஆவியாரின் ஆற்றல் உம் திருமகன் வழியாக இறங்க உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு திருமுழுக்கினால் கிறிஸ்துவுடன் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட அனைவரும் அவரோடு வாழ்வுக்கு உயிர்த்தெழுவார்களாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாகவே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, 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 அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா.